அக்கா, உங்ககிட்ட இந்த மாதிரி ஃபேஸில் இருக்க முடியை ரிமூவ் பண்ணுற மாதிரி ப்ராடக்ட் இருக்கா?
கண்டிப்பாக சூப்பரான ப்ராடக்ட் இருக்குடா. ரெகுலராக five to ten times use பண்ணீங்கன்னா உங்களோட ஹேர் வந்து கம்ப்ளீட்டாகவே ரிமூவ் ஆகிடும். அதை எப்படின்றத பார்க்கலாம். இதுதான் நம்மளோட ஃபேஷியல் ஹேர் டிப்ளீஷன் பேக். இதில் வந்து பொன்னாதாரம், முழு பச்சைபருப்பு, கொண்டகடலை, கஸ்தூரி மஞ்சள், இந்த மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ட் போட்டு தான் இந்த மெட்டீரியல் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உங்கள் ஃபேஸில் எங்கெல்லாம் ஹேர் இருக்கோ அந்த இடத்துல ரெகுலராக ஒரு பத்து நாள் போட்டு வரும்போது கம்ப்ளீட்டாகவே ஹேர் வந்து ஸ்டாப் ஆகிடும். உங்கள் ஃபேஸில் எங்கெல்லாம் ஹேர் இருக்கோ அந்த இடத்துல போட்டுக்கலாம். நீங்கள் இந்த சைடில், இந்த கன்னத்தில், இந்த மீசை மாதிரி இருக்கிற முடி, அந்த மாதிரி போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ், ஓகேங்களா, ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் வைப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஒரு பத்து நாள் மட்டும் போட்டுட்டு வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் ஹேர் வந்து ரிமூவ் ஆகிடும். எந்த சைடு எஃபெக்ட்டுமே வராது.